நண்பர்களே, இப்போ நம்ம என்ன பார்க்குறோம்னா, பவளப்பாறையில் சங்குகள் எப்படி வாழும் அப்படின்னு சொல்கிறது தான் பார்க்க போகிறோம். இந்த பாருங்க, பூரா சங்கு படைகள். இந்த பாருங்க, சங்குகள் எப்படி இருக்காருங்க, எப்படி ஒன்று கல் மேலே ஏறி உட்காந்துருக்காருங்க, ஒன்று அப்படி எப்படி உட்காந்துருக்காங்க. சின்ன சின்ன சங்குகளாக நெட்டுக்கு இருக்கா. இப்படி தான் சங்கு கடலில் வாழும் பாருங்கள். நைட்டுகளில் இப்படி ஒட்டிக்கிறேன். அதான் பாருங்க, நடக்காரு பாருங்க. இந்த பாருங்க, ஓடுது பாருங்க சங்கு, குளிச்சங்குகள். கடலில் குளிச்சங்குகள்லாம் இப்படி தான் வாழுது பாருங்க. எப்படி பாருங்க சங்கு. இது இது குளிச்சங்கு. இந்த சங்கு எல்லாம் பெருசாக இருக்கும் பொழுது கல்கத்தாவில் அந்த பாருங்க, ஒரு அந்த அந்த சங்கு கீழே இறங்குது பாருங்க. ஆமாம், அது கொட்டாங்கி சங்குன்னு சொல்லுவோம். அந்த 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 சங்கு ஓடுது பாருங்க. ஆமாம், இப்படி தான் கடலில் சங்குகள்லாம் அப்படி பாறைகள்ல இருந்து வாழுது. அது எப்படி நகழுதுன்னு பாருங்கள். பாருங்க எப்படி ஓடுது பாருங்க. மூணு சங்கு, மூணு இப்படி ஓடுது பாருங்க. கடல் அலைகள் அடிச்சுக்கிட்டு இருக்கு. அந்த பாருங்க, ஒரு சங்கு எப்படி இருக்கு பாருங்க. அந்த பாறையில் போய் இடையில போய் உட்காந்துருக்கு பாருங்க. இந்த பாருங்க, அந்த அந்த சங்குகள்லாம் ஓட ஆரம்பிக்குது. அந்த அந்த ஒரு சங்கு, ரெண்டு சங்கு ஓடுதுங்க. அந்த கொட்டாய் சங்கு ஓடுது. பாருங்க, இப்போ எப்படி நகழுதா, நகண்டு போகுது பாருங்க. சங்கு ஊரா நேர விடியவும் நகண்டு போகிறார். ஆமாம், இப்படி தான் கடல்களில் சங்கு கூட்டம் கூட்டமாக இருக்கும். இந்த பாருங்க, எப்படி கூட்டம் கூட்டமாக இருக்கும் பாருங்க. இப்படி தான் கடலில் சங்கு பாறைகளில் கூட்டம் கூட்டமாக இருக்கும். இருந்து இந்த பாருங்க, பைய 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 இடம் போயிடும். அந்த அதான் திரும்புதா, அது திரும்பி ஓடுதா, சங்குகள்லாம் ஓடுதா, இந்தா அந்தா ஓடுது பாருங்க. ஒரு சங்கு ஓடுவாங்க, ஓட்டு கொடுக்காம பாருங்க. இந்த ஒரு சங்கு ஓடுது பாருங்க. அதான் பாருங்க, எவ்வளோ வேகமாக போகிறான் பாருங்க, பறிக்கிறான் பாருங்க. வெளிச்சத்தை பார்த்த உடனே ப பறிஞ்சுக்கிட்டு போகிறான். இந்த பாருங்க, இங்கிட்டு ஒருத்தன் போகிறான் பாருங்க, போகிறான் பாருங்க, எவ்வளோ வேகமாக போகிறான் பாருங்க. ஆமாம், இந்த ஒருத்தன் போகிறான் பாருங்க, நடக்கான் பாருங்க, எப்படி நடந்து போகிறான் பாருங்க. இந்த பாருங்க, நடக்கானா, எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? கடலுக்குள்ளே எப்படி போகிறான் பாருங்க. அவ்வளோ பேர் ஓட்டு கொடுத்துட்டான் பாருங்க. அவ்வளோ சங்குகள் படபடையாக ஓடுதாருங்க. அவ்வளவும் நகல ஆரம்பிச்சுட்டு பார்த்துக்கிறங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது. இந்த பாருங்க, அவ்வளோ சங்கு. இப்படி தான் பவளப்பாறையில் இப்படி தான் இருக்கும் சங்குகள். இந்த பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க.
பாருங்க, அது ஒரு பெரிய குதிரை மொழி ஓடுதா? இந்த பாருங்க, அது குதிரை மொழி வேகமாக நடக்கிற பாருங்க. குதிரை மொழி அந்த இந்த பாருங்க, கொட்டாங்கி சங்கு எப்படி போகிறா பாருங்க. இதெல்லாம் இப்போ போகிறாங்க, புரிஞ்சு போகிறாங்க. அவங்கெல்லாம் நேரம் விடியவும் அவங்க ஆளுகளுக்கு போகிறாங்க. ஆமாம், அந்த பாருங்க, அவ்வளோ சங்கு ஓடுது பாருங்க. அந்த பாருங்க, பாறை மேலே ஒருத்தர் இருந்து போகிறான் பாருங்க. சங்கு முள் இங்கே பாருங்க, அவ்வளவுமே அதாங்க, அவ்வளவுமே ஓட்டு கொடுக்க ஆரம்பிச்சிட்டான் பாருங்க. அவ்வளோ சங்கு ஓடுது. எவ்வளோ வேகமாக போகும் பாருங்க. அவ்வளோ சங்குகளும் ஓட ஆரம்பிச்சு பார்த்துக்கிறங்க. ஆமாம், இப்படி தான் கடலில் பாருங்கள், பவளப்பாறைகளில் இப்படி தான் வாழும். அவ்வளோ சங்கு பாருங்கள், எத்தனை வகையான சங்கு பாருங்கள், ஏகப்பட்ட வகையான சங்குகள் இங்கே இருங்க. பூரா இப்போ தூக்கம் முடிஞ்சு தூக்கம் முடிஞ்சு போயிருக்காங்க. ஆமாம், தூங்கி முடிச்சு பூரா இரை தேட கிளம்பிட்டாங்க. ஆமாம், அவ்வளோ அவ்வளோ கிளம்பி போகாருங்க. அந்த சங்கு முள் போகாருங்க, இந்த கொட்டாங்கி போகாருங்க. இந்த இருங்க, அவ்வளோ சங்குகளும் போவார். படபடையாக படபடையாக போகிறான் பாருங்க. அவ்வளோ நேரம் ஓடுறான் பாருங்க. படபடையாக படபடையாக பாருங்க, அவ்வளவும் போய்கிட்டு பாருங்க. பாருங்க, இதே மாதிரி யாரு கடலில் அப்புறம் பார்த்துக்கணும். ஒரு அருமையான காட்சி, யாருக்கும் இந்த காட்சி கிடைக்காது. ஆமாம், பாருங்க, அவ்வளோ சங்குகளும் தூங்கி முழிச்சு இப்போ இடம் பெயர்ந்து போய்கிட்டு இருக்காங்க. பாருங்க, ஒரு இடம் பெயர்ந்து போகிறாங்க. பாருங்க, போகிறாங்களா, நடந்து போகிறாங்களா? குழி சங்கு இந்த இருக்குது. அப்புறம் நடந்து அவங்க ஆட்டில் நடந்து போய்கிட்டு இருக்காங்க. இரை தேடி இரை தேடி போகிறாங்க. ஆமாம், பாருங்க, இரை தேடி கிளம்பிட்டாங்க எல்லோரும். பாருங்க, அங்கிட்டு பவளப்பாறை இருக்கு பாருங்க, அது பவளப்பாறை. ஆமாம், அந்த பவளப்பாறையை சுற்றி தான் அந்த சங்குகள்லாம் வாழுது பார்த்துக்கிறங்க. பவளப்பாறையை சுற்றி தான் சங்குகள்லாம் வாழுது பார்த்துக்கிறங்க. அந்த பாருங்க, அது பவளப்பாறை. அந்த பவளப்பாறை எப்படி பார்த்தீங்களா, அப்படியே வெள்ளஞ்சு போய் எப்படி இருக்கு பாருங்க. ஆமாம், இந்த காட்சியெல்லாம் கிடைக்காது. இயற்கை, இது இயற்கையான லைவ் காட்சிகள். நீங்கள் எடிட் பண்ணி கொடுப்பாங்க, என்னென்ன பண்ணி கொடுப்பாங்க, அதை பார்ப்பிய. இது சுத்தமான இயற்கையான நேச்சர் சீனு, பார்த்து ரசிங்க. இந்த சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. நன்றி.